அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காக்காவை பற்றி தான். காக்கா வந்து பல விஷயங்களை நமக்கு சகுனத்தின் மூலம் தெரிவிக்குங்க. அது எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாம், நல்ல விஷயமாகவும் எடுத்துக்கலாம். காக்கா பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களினுடைய உருவமாகவே தான் வழிபட்டு வரோம். அது பற்றி ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலர் பார்த்தீங்கன்னா தினமுமே காகத்துக்கு உணவு வைப்பதை இன்றளவுமே பின்பற்றி வராங்க. மற்ற பறவைகளுக்கு இல்லாத மகத்துவம் தான் கூடி உண்ணும் பழக்கம் காகத்துக்கு இருக்குதுங்க. மற்ற பறவைகளுக்கு தீரா தாராத ஒரு அங்கீகாரத்தை நாம் கொடுத்து வரோம். அந்த வகையில தான் தினமுமே காகம் நம் வீட்டில் முன்னாடி வந்து அமர்வது கரைவதற்கு என்ன அர்த்தம் என்ற சாஸ்திரம் கூறும் விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். காகம் பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறமாக கொண்ட காக்கை வந்து மணி காக்கையா. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே முழு கருமை நிறம் கொண்டதான் அந்த காக்கை. மூன்றாவதாக அரிதாக தென்படக்கூடியது தான் வெள்ளை நிற காக்கை. இந்த பதிவில் காகம் நமக்கு உணரக்கூடிய பல சகுனங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்ம காரகன் என அழைக்கக்கூடிய சனி பகவானுடைய வாகனமாக தான் காகம் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்முடைய பித்ருக்கள் எனும் முன்னோர்களின் வடிவமாக தான் நாம் வணங்கிட்டு வரோம். அவர்கள் வந்து நம்முடைய காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் நம்பப்படுது. குடும்பங்களையும் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தினமுமே காக்கைக்கு உணவு வைப்பது வழக்கமாக கொண்டிருப்பாங்க. தினமுமே உணவை வைக்காத நபர்களாக இருந்தீங்கன்னா அமாவாசை தினத்துல தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களின் வடிவமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு உணவு வைப்பது இன்று பலர் கடைபிடித்து வராங்க. முன்னோர் வழிபாடு காக்கைக்கு உணவு வைப்பதும் பிரிக்க முடியாத ஒரு செயலாகவே சொல்லலாம். முழுவதும் பார்த்தீங்கன்னா மிகவும் கருப்பு நிற கொண்ட காக்கை வந்து வீட்டில் அருகில் இல்லை வீட்டின் மீது அமர்ந்து கரைகிறதுனா அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலுமே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு தான் செல்வது நல்லது. வீட்டில் உள்ள விநாயகர் மற்றும் அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. தாக்க வரும் காகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பலர் நம் தலை மீது காகம் தாக்க வருவதை பார்த்தப்போ அதுதான் இட்ட முட்டையை அல்லது குஞ்சுகளை பாதுகாப்பதாக தான் அப்படி நடந்து கொள்கிறது என கூறினாலுமே கூட பல நேரங்களில் சம்பந்தமே இல்லாமல் அப்படி நம்மை தாக்க வருது இருக்குதா, நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை அல்லது ஆபத்தை உணர்த்தக்கூடியதாக அமையுது.
வெள்ளை நிற காக்கைங்களை காண்பது பார்த்தீங்கன்னா நம் வீட்டிலேயோ அது எதிர்ச்சியாக வெள்ளை நிற காகத்தை காண்பது கூட தீய சகுனத்தின் குறிப்பாக எதிர்பா எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிக்காகம் என்ற சாதாரண காக்கா நாம் காணக்கூடிய காகங்கள் நம்முடைய வீட்டில் முன்னாடி அமர்ந்து தொடர்ந்து கரைவது பார்த்தீங்கன்னா இது நமக்கு சொல்ல செய்தியே நல்ல சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக எடுத்துக்கோங்க. இந்த மணிக்காகம் அடிக்கடி நம் வீட்டில் முன்னாடி வந்து கரைவது நம் கண்டால் க நமக்கு வீடு மனை யோகம் உண்டாக போகுதுன்னு எடுத்துக்கலாம். அதே போல தான் நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தமா. முன்னோர்கள் பார்த்தாங்கன்னா எந்த ஒரு நற்காரியத்தையுமே சகுனம் பார்த்து தான் செய்து வந்திருக்காங்க. நம் வீட்டில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து பல காரியங்களை செய்கிறாங்க. பூனை குறுக்க போணுச்சுன்னா சகுன தடைன்னு சொல்லி நினைப்பாங்க. அதே போல தான் பள்ளி சாஸ்திரம் பஞ்ச ச பட்சி சாஸ்திரம் படித்து தான் பல காரியங்களை முடிவெடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்ப்பவங்களும் இருக்காங்க. இன்றைக்கு பலர் பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நிறைக்குடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்துச்சுன்னா நல்லது நடக்கணும்னு நம்புகிறாங்க. துணி துவைப்பங்க, அழுக்கு துணி சேர்த்து கொண்டு எதிரே வந்தாலும் போகும் காரியத்தில் ஜெயமாகுமா என்ற நம்பிக்கை இன்றுமே இருக்குது. காகம் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். வராமிஹரல் பிருஹா சம்ஹிதாவில் காக்கை பற்றி பல குறிப்புகள் இருக்குதுங்க. சுமார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காக்கைகள் பற்றி நூற்று கணக்குகளை சமஸ்கிருத எழுத்தத்தில் ஸ்லோகங்களாக எழுதி வச்சிருக்காங்க. நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரம், கட்டிடம் கட்டுவது, வீடுகளின் வகைகள், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்களை இதில் எழுதி வச்சிருக்காங்க. ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா காக்கையினுடைய கூடு எந்த தி கிளையிலையோ இருக்குது, அதற்கு என்ன மலைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் சொல்லியிருக்காங்க. வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மரத்தில் காகம் கூடு கட்டிருந்துச்சுன்னா தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குங்க. ஒரு பட்டு போன மரத்தில் கூடு கட்டிருந்துச்சுன்னா பஞ்ச அழிவு ஏற்படுங்க. மரத்தினுடைய கிழக்கு புற கிளையில கூடு கட்டிருந்துச்சுன்னா இழு காலத்தில் தான் மழை பெய்யுங்க. மேற்கு கிளையில கூடு கட்டுனுச்சுன்னா மழைக்காலத்தில் மட்டும்தாங்க அந்த ஆண்டு மழை பெய்வதற்கு வாய்ப்பு. தெற்கு மற்றும் வடக்கு கிளைகளில் கூடு கட்டிச்சுன்னா மழைக்காலத்துக்கும் காற்றாடி காலத்துக்கு இடையில தான் மழை பெய்யுமா. மரத்தினுடைய உச்சில கூடு கட்டிச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் மழை கொட்டுன்னு சொல்லுவாங்க. தென்கிழக்கு திசையில கிளையில கூடு கட்டிச்சுன்னா அவ்வப்போது தான் மழை பெய்யுங்க. தென்மேற்கு திசையில கூடு கட்டிச்சுன்னா காற்றடி கால பயிர்கள் தழைத்து வளரும். கோவில்கள், வீடுகள், முற்புதர்களை வீடு கட்டிச்சுன்னா அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பசி, பட்டினி, பஞ்சம் வரப்போவதை குறிப்பாங்க.
கிராமத்துக்கு நடுவுலையோ காரணம் இல்லாமல் காகம் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பிட்டே இருந்துச்சுன்னா பஞ்சம் வருவதாக அர்த்தங்க. ஊரை சுற்றி சுற்றி வந்துச்சுன்னா எதிரிகள் என்னுடைய முற்றுகை இடுவாங்க. பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுச்சி எழுப்பிச்சுன்னா எ எரிச்சலை அழிவு ஏற்படுமா. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி பறந்திருக்குங்க. காகங்கள் வந்து இரவுல வலம் வந்துச்சுன்னா ஊருக்கு அழிவு. ஒரு தனி மனிதனின் காகம் வலம் வந்துச்சுன்னா அவனுக்கு சொந்தக்காரனுக்கு இடமிருந்து தொல்லை ஏற்படுமா. இடமிருந்து வலம் போனுச்சுன்னா எதிரிகள் இடமிருந்து தொல்லை ஏற்படும். துணிச்சலாக மக்களை தாக்கினால் எதிரிகள் பெருகுவாங்க. வந்து கொண்டு வரும் பொருள் வைத்து நம்மளுக்கு லாபங்கள் ஏற்படுமா. தங்க நகை வரும்னு சொல்லலாம். காகம் வந்து மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடமிருந்து பறித்து சென்றுச்சுன்னா நீங்கள் தங்க நகைகளை இழப்பீங்க. அது மஞ்சள் நிறத்தை கொண்டே வந்துச்சுன்னா உங்களுக்கு தங்கம் கிடைக்கும்னா எழு எழுதப்பட்டிருக்குங்க. ஒருவருடைய குடைகள், செருப்பு, கா காலணி, வண்டி கருவிகளை காக்கை தட்டினால் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போவதை உணர்த்துங்க. காகம் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து உங்கள் மீது போட்டால் தன லாபம் ஏற்படும். பட்டம் பதவிகள் கிடைக்கும். குடைகள், வண்டிகள், சட்டையில எச்சம் போட்டுச்சுன்னா செல்வமும் கிடைக்கும். கலையங்கள் விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றுச்சுன்னா பொருள் இழப்பு ஏற்படும். செல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வாகனம், குடை, காலணி மீது எச்சம் இட்டுச்சுன்னா பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல உணவு கிடைக்குன்னு கூறப்பட்டிருக்குது. நடந்து செல்லும்போது சிலரது தலையில காகம் தட்டும். இப்படி தட்டுச்சுன்னா அவருடைய வாகனம், குடை, காலணி, அவர் உடல்ல நிழல் ஆகியவற்றில் காகம் தன் சிறகால தீண்டிச்சுன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேர வாய்ப்புண்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்வது போல காகம் வந்து பூக்களை கொண்டு மேலே தூவுனுச்சுன்னா அந்த பயணத்துல உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் லாபங்களும் ஏற்படும். இதில் நீங்கள் செல்லும்போது காகம் எந்த பொருளை கொண்டு வருதோ அந்த வகையிலான லாபம் உங்களுக்கு இருக்குங்க. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருட்கள் வெள்ளி லாபத்தையும் குறிக்கும். பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்குங்க. இது போன்ற உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து சென்றுச்சுன்னா அந்த வழியில உங்களுக்கு நஷ்டமும் இழப்பும் ஏற்பட வாய்ப்பு. பார்த்தீங்கன்னா கனவுல காகம் பறப்பது போல கண்டாலே ஒரு விதமான பயமும் மனதுல குழப்பமும் ஏற்படுங்க. சாஸ்திர அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கனவுல காகம் பறவைகள் கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்றோ இல்லை கூட்டமாக நமது தலைக்கு மேலே பறப்பது போல நீங்கள் கனவு கண்டீங்கன்னா இன்னும் சில காலங்களே உங்களுக்கு மிகுதியான அதிர்ஷ்டமோ யோகம் ஏற்படுவதை குறைக்கவல்ல ஒரு கனவு அறிகுறி தாங்க. அதே போல தான் ஒற்றை காக்கையோ ஒற்றை காக்கை பறவை நம்மை நோக்கி பறந்து வருவது போலோ அல்லது ஒற்றை காக்கை நம்மை அலைகள் கொத்துவது போல கனவுல கண்டீங்கன்னா கண்ட நபருக்கு சனி பகவானுடைய சனி கிரக பாதிப்புகள் இன்னும் முழுமையாகவே தீரவில்லை தான் அர்த்தம். மேலும் பார்த்தீங்கன்னா இத்தகைய ஒற்றை காக்கை கனவுல வருவது அந்த நபருக்கு கந்திஷ்டி இருப்பதை குறிக்குதுங்க. ஒரு அடையாளமாக எதிரிகளில் அவருக்கு செய்திருக்கின்ற செய்வினை மந்திரங்களின் ஏவலாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட வருகின்ற பிரச்சனைகள் பற்றிய சூட்சம எச்சரிக்கையாகவும் இது அமையுது. ஆகவே பார்த்தீங்கன்னா காகங்கள் வந்து ஒரு தொல்லை தரும் பறவைகளாக கருதப்பட்டாலுமே மந்திரிக ஏவல்கள், ஈய சக்திகள் போன்றவற்றை ஒழிக்கும் ஆற்றல் காக பறவைகளுக்கு இருக்குதுங்க. எனவே உங்கள் தூக்கத்தில் ஏற்படும் கனவுகள் ஒற்றை காகத்தை கண்டீங்கன்னா அதற்கு மறுநாளே காலையில் எழுந்துங்க. குளித்து முடித்ததுமே காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரம். மேலும் பார்த்தீங்கன்னா தினமுமே காகங்களுக்கு உணவிட்டு வருபவர்களுக்கு செய்வினை, கந்திஷ்டி, துஷ்ட சக்திகள் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகளாக இருக்குது, தொழில முன்னேற்றம் இல்லை, எதிரிகளால் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைப்பவங்க கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்தினாலே இந்த அனைத்து பிரச்சனையும் நீங்கிவிடுங்க. கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகள் நிறைந்ததாக இருக்கின்ற நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.